السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, குழந்தைகளே, பெரியவர்களே, இன்று நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இந்த வகையிலே நான் உங்களிடத்திலே ஒரு கேள்வியை கேட்பதாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கேள்வி, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கின்ற ஆக மிகப்பெரிய பிரச்சனை எது? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கின்ற ஆக மிகப்பெரிய பிரச்சனை எது என்று நீங்கள் கேட்டால், நான் உங்களிடத்தில் கேட்டால், உங்களில் ஒவ்வொருவரும் எனக்கு நீங்கள் பதில் சொல்வீர்கள். சாதாரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த பிரச்சனைகளை நீங்கள் ஒவ்வொருவரும் கண்டுகொள்வீர்களோ அந்த பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனை என்று நீங்கள் பதில் சொல்வீர்கள்.
இதே நேரத்திலே நீங்கள் என்னிடத்தில் ரிப்பீட்டாக அந்த கேள்வியை கேட்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கண்டுகொள்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை எது என்று கேட்டால் நான் உங்களுக்கு சொல்கின்ற பதில் என்ன தெரியுமா? ஒரு இஸ்லாமியனுடைய வாழ்க்கையில் அவன் கண்டுகொள்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை, அவன் தனக்கு வெளியே இருக்கக்கூடிய மார்க்கங்கள், மதங்கள், கொள்கைகள், கலாச்சாரங்கள், பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள் இவைகளை மாற்று மத சிந்தனைகளையும் கலாச்சாரங்களையும் ஒரு இஸ்லாமியன் தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதுதான் ஒரு இஸ்லாமியனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய பிரச்சனையாகும் என்று நான் உங்களுக்கு பதில் சொல்வேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு இஸ்லாமியனை பொறுத்தவரையில் அவனுக்கு எப்படி வாழ வேண்டும், அவனுடைய பண்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய கலாச்சாரம் என்ன, அவனுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் என்ன, அவனுடைய பழக்க வழக்கங்கள் என்ன என்பவற்றையெல்லாம் புனிதமான தீனுல் இஸ்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இதே நேரத்திலே நாம் மாற்று மத கலாச்சாரங்களை நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி இஸ்லாமிய கலாச்சாரங்களை நாம் பின்பற்றுகிறோமோ, இஸ்லாமிய பழக்க வழக்கங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்கிறோமோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவுக்கு நாங்கள் எவ்வாறு முன்னுரிமை கொடுக்கிறோமோ அதை போன்று இன்று இஸ்லாமிய சமூகத்தில் வாழுகின்ற நாம் இஸ்லாம் என்று நினைத்து கொண்டு அல்லது இஸ்லாம் என்று அவைகளை கற்பனை செய்து கொண்டு அல்லது ஒரு சிலர்களுக்கு இது இஸ்லாமா அல்லது இஸ்லாம் இல்லையா, இஸ்லாத்துக்கு வெளியே இருந்து கொண்டு வரப்பட்ட ஒன்றா என்ற சிந்தனையே இல்லாமல் அதை நம்ம என்ன செஞ்சா என்ன, அது குற்றமாகுமா என்று நினைக்கின்ற சிந்தனையே இல்லாமல் இன்று அதிகங்களையும் பண்பாடுகளையும் கொள்கைகளை இஸ்லாமிய அடிப்படைகளைப் போல, பழக்க வழக்கங்களைப் போல, இஸ்லாமிய வணக்க வழிபாடுகளைப் போல நாம் செய்வதால் அல்லாஹினுடைய மிகப்பெரிய தண்டனைக்கு நாம் ஆளாகி விடுகிறோம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஏன் தெரியுமா? சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹு தாலா ஒரு முக்கியமான செய்தி அல்லாஹு தாலா சொல்கிறார். وَمَنْ يَبْتَغِي غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. அல்லாஹு தாலா சூரா ஆல இம்ரானிலே சொல்கிறான், எவன் இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர வேறொரு மார்க்கத்தினுடைய கலாச்சாரத்தை இஸ்லாமாக செய்கிறானோ, இஸ்லாம் காட்டி தந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த பழக்க வழக்கங்களை அவன் மறந்துவிட்டு அல்லது தனது முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்துவிட்டு அவன் இஸ்லாமிய பண்பாட்டுக்கும் கலாச்சாரங்களுக்கும் பழக்க வழக்கங்களுக்கும் எப்படி முன்னுரிமை கொடுக்க வேண்டுமோ அந்த முன்னுரிமை எதற்கு கொடுக்கிறான் தெரியுமா? மாற்று மத கலாச்சாரங்களுக்கு கொடுக்கின்றார். ஏனைய சமூகத்திடமிருந்து கடன் வாங்கிய பழக்க வழக்கங்களுக்கு கொடுக்கிறார். ஃபலன் யுக்பல மின்ஹு, அல்லாஹு தாலா சொல்கிறான், நீங்கள் இஸ்லாமாக நினைத்து அதை செய்தாலும், உங்களுடைய கடமைகளாக நினைத்து நீங்கள் அவைகளை செய்தாலும், உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்கின்ற அடிப்படையில் அவைகளை செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் அது மார்க்கமாகவும் நன்மை தரக்கூடிய அம்சமாகவும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் காசிரீன். அவனுடைய நிலை என்ன என்றால், அவன் மறுமையிலே நஷ்டவாளர்கள் என்று சொல்கின்ற பட்டியலிலே அவன் எழுப்பப்படுவான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்வதை பார்க்கிறோம். அதை போன்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ் வல் யௌமல் ஆஹிர். அல்லாஹு தாலா சொல்கிறான், முஸ்லிமாக இந்த பூமியிலே பிறந்த நீங்கள் ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், வாலிபர்களாக இருக்கலாம், வயோதிபர்களாக இருக்கலாம். இதே சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு யார் முன்மாதிரி? இந்த உலகத்திலே ஹீரோக்களாக இருப்பவர்கள் முன்மாதிரிகளா? இந்த உலகத்திலே அறிஞர் பெருமக்கள் என்று சொல்கின்ற உலமாக்கள், இமாம்கள், அதை போன்று மேதைகள் உங்களுக்கு முன்மாதிரிகளாக இருப்பவர்களா? இல்லை. அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கிறான், லக்கது கால லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி உண்டு. எதை செய்ய வேண்டுமாக இருந்தாலும் அழகான முன்மாதிரி உண்டு. பேச வேண்டுமா? அழகான முன்மாதிரி உண்டு. அதை போன்று இன்னும் ஒருவரை தோழமை கொள்ள வேண்டுமா? அழகான முன்மாதிரி உண்டு. தொழ வேண்டுமா? ரசூல்லா எப்படி தொழ வேண்டும் என்று காட்டி தந்தார்கள். உங்களுடைய திருமணங்களை நீங்கள் நடத்தி கொள்ள வேண்டுமா? எப்படி திருமணத்தை நடத்தி கொள்ள வேண்டும் என்பதை ரசூல்லா காட்டி தந்தார்கள்.
எப்படி படிக்க வேண்டும், எப்படி பழக வேண்டும், கணவன் மனைவியுடைய உறவு எப்படி அமைய வேண்டும், மாணவர்களுடைய ஆசிரியருடைய தொடர்பாடல்கள் எப்படி அமைய வேண்டும் என்பதையெல்லாம் உலகத்தில் எந்த தலைவரும் தன்னுடைய சமூகத்துக்கு காட்டிக் கொடுக்காத அனைத்து பழக்க வழக்கங்களையும் நாகரிகத்தையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கண்டுகொள்ளலாம். எனவே அந்த நாகரிகத்தை எடுத்துக்கொள்கின்றவர் யார்? அந்த நாகரிகத்தை எடுத்துக்கொள்கின்றவர்கள் யார்? முஸ்லீம்கள் என்று பேர்தாங்கிகளா? இஸ்லாமிய பெயர்களை வைத்துக் கொண்டு, அரபு பெயர்களை வைத்துக் கொண்டு, நான் முஸ்லீம் என்று வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் பேர்தாங்கிகளாக வாழுகின்ற முஸ்லீம்கள் அல்ல. லிமன் கான யர்ஜுல்லா, அல்லாஹ்வை பயப்படுகின்றவர்கள், அல்லாஹ்வை பயப்படுகின்றவர்கள், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத், அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்று இவன் எதிர்பார்க்கிறானோ, வல் யௌமல் ஆகிர், மறுமை இவன் பயப்படுகிறானோ, நான் நாளைய மறுமையிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தாட்டப்பட்டு விசாரிக்கப்படுவேன். இந்த சமயத்தில் அல்லாஹ்விடத்திலே நான் கேள்வி கேட்கப்படுவேன், நான் பதில் சொல்ல வேண்டும் என்று எவன் உள்ளத்திலே பயம் இருக்கிறதோ அவன் அல்லாஹ்வுடைய தூதரை முன்மாதிரிகளாக எடுத்துக் கொள்வார்கள். தன்னுடைய சொந்த வாழ்வில், குடும்ப வாழ்வில், சமூக வாழ்க்கையில் அவர்கள் உதாரணமாக இருப்பார்கள். இன்னும் ஒன்றை அல்லாஹு தஆலா போது நபிகள் நாயகத்தை புரட்சி பர்மாவிலே முஸ்லிம்களுக்கு சோதனை ஏற்பட்டன. உலகத்தில் பல்வேறுபட்ட பகுதிகளிலே முஸ்லிம்களை அடித்து உதைத்து அவர்களை கொலை செய்து ஆண்களையும் பெண்களையும் கருவறுக்கின்ற ஒரு சூழல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலும் யூதத்துவம் பல இடங்களிலே தலைவிரித்தாடிக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம், குடித்துக் கொண்டிருக்கிறோம், நிம்மதியாக. முப்பது வருடங்களுக்கு பின்னால் எங்களுடைய நாட்டின் நிலை பர்மாவாக என்று சொல்கின்ற அளவு இன்று களுத்துறை பகுதிகளிலே, அதே போன்று கிழக்கு பகுதிகளிலே, அதை மேலும் பல பகுதிகளில் இந்த யூதத்துவம் இன்று தலைவிரித்தாடிக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா சொல்கிறான், நீங்கள் எப்போது சுன்னாவை மறந்து விடுகிறீர்களோ, நீங்கள் எப்போது ரசூலுல்லாஹுடைய வழிமுறை வழிமுறைகளை மறந்து விடுகின்றீர்களோ, ரசூலுல்லாவை மறந்தாச்சு, ரசூலுல்லாஹ் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை மறந்துவிட்டோம், ரசூலுல்லாஹ் எப்படி திருமணம் முடித்தார்கள் என்பதை மறந்துவிட்டோம், ரசூலுல்லாஹ் எப்படி குழந்தைகளை வளர்த்தார்கள் என்பதை மறந்துவிட்டோம், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாரை எப்படி ஆக்கினார்கள் வளர்த்தார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிட்டோம். இவையெல்லாம் மறந்துவிட்டால் அன் துஸீபஹும் ஃபித்னா, அல்லாஹு தஆலா சொல்கிறான், சோதனைகள் உங்களை கவ்விக்கொள்ளும்.
சோதனைகள் உங்களை கவிக்கொள்ளும். அவ் யுஸீபஹும் அஸாபுன் அலீம், அல்லது கடுமையான வேதனைகள் உங்களை தொட்டுக்கொள்ளும். நீங்கள் பார்த்தீங்களா, சுன்னாவை புறக்கணிக்கின்றவர்கள், மாற்று மத கலாச்சாரங்களை தங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்துக்கொள்கின்றவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற எச்சரிக்கை, உங்களுக்கு சோதனைகள் வரும், ஆட்சியாளர்கள் மூலமாக சோதனைகள் வரும், பசியின் மூலமாக உங்களை சோதிப்பான், யூதர்கள் மூலமாக சோதிப்பான், நசாராக்கள் மூலமாக சோதிப்பான். கடுமையான வேதனைகள் உங்களுக்கு முன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உங்கள் குழந்தைகள் கொல்லப்படுவார்கள், பெற்றோர்கள் கொல்லப்படுவார்கள், உறவுகள் கொல்லப்படுவார்கள். சோதனை, இந்த சோதனை எப்பவிடம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்கிறார். எனவேதான் நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன், ஒரு இஸ்லாமியன் கண்டுகொள்கின்ற பிரச்சனைகளிலே மிகப்பெரிய பிரச்சனை எனக்கு சாப்பாடு இல்லைங்கிறது இல்லை, தொழில் இல்லை என்பது அல்ல, எங்களுக்கு சமூக உருவாக்கம் இல்லை என்பது அல்ல, இன்னும் பல பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு இஸ்லாமியுடைய வாழ்க்கையில் அவன் கண்டுகொள்கின்ற கண்டுகொள்கின்ற கண்டுகொள்ள வேண்டிய மிகப்பெரிய பிரச்சனை என்னிடத்தில் அந்நிய கலாச்சாரங்கள் ஊடுருவிடக்கூடாது என்பதைத்தான். இதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் சன்னஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனா, எவன் இஸ்லாத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை செய்கின்றான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெற்றோர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். நான் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சுன்னாவை நடைமுறைப்படுத்துகிறேன். என்னுடைய திருமணத்தில் நான் அந்நிய கலாச்சாரங்களை தவிர்த்து கொள்கிறேன். ரசூலுல்லாஹ் எப்படி திருமணம் செய்தார்கள் என்பதை படிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சுன்னாவை ஹயாத்தாக்க வேண்டும் என நினைக்கின்றேன். நான் ஆடைகளை அணிகின்றேன். ஆண்கள் ஆடை அணிந்தாலும் சரி, பெண்கள் ஆடை அணிந்தாலும் சரி, என்னுடைய கரண்டை காலுக்கு மேலால் என்னுடைய கலிசானை அணிந்து கொள்கின்றேன். ஒரு பெண் மறைக்க வேண்டிய பகுதியை மறைத்துக் கொள்கிறாள். இப்படிப்பட்ட இந்த நிலையிலே அவள் அவன் ஒரு இஸ்லாமியன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவை செய்து அந்த சுன்னாவை மற்றவர்கள் பார்க்கிறார்கள். இது நல்ல ஒரு திருமணமாக இருக்கிறது. இவன் கைக்கூலி பெறவில்லை, சீதனம் பெறவில்லையே, தாலி கட்டவில்லையே, இவன் திருமணத்தை மிக எளிமையாக செய்கிறானே.
எனவே இதை போன்று நானும் ஒரு முஸ்லீமாக என்னுடைய திருமணத்தை செய்ய வேண்டும் என நினைக்கின்றார். நானும் ஆடை அலங்காரங்களை ரசூலுல்லாஹ் செய்ததைப் போல செய்ய வேண்டும் என நினைக்கின்றார். தலையை அங்கேயும் இங்கேயும் வலிச்சு கோலமா ஒரு யூதனை போன்று தலைமுடிகளை உருவாக்கிக் கொள்ளவில்லை. பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் செய்து கொடுக்கவில்லை. பார்த்து அழகான முறையில் ரசூலுல்லாஹ் எப்படி தலை வாரினார்களோ அந்த முறையில் தலை வாருகின்றார், தொழுகின்றான், இதர வணக்கங்களை செய்கின்றான். மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா வலா யன்குசு மின் உஜூரிஹிம் ஷைஆ. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவனுக்கு அந்த சுன்னாவை நிறைவேற்றியதற்கு ஒரு பங்கு நன்மை கிடைப்பதைப் போல அவனை பார்த்து மற்றவர்கள் செய்தால் அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த கூலியை போன்று இவனுக்கும் கூலி கிடைக்கும். வலா யன்குசு மின் உஜூரிஹிம் ஷைஆ, அவருடைய கூலிகளிலிருந்து எந்த ஒரு கூலியும் கிடைக்காது, குறைக்கப்படாது. எனவே சிறுவர்கள், இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிறுவர்கள், சிறுமிகள், வாலிபர்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள், நாம் சிந்திக்க வேண்டி கடமைப்பட்டிருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் நான் எத்தனை சுன்னாக்களை நிறைவேற்றியிருக்கிறேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர், இதே நேரத்திலே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் செய்ய, இஸ்லாமிய சூழலையே வாழுகின்ற ஒருவன், முஸ்லீமாக வாழுகின்ற ஒருவன், இங்கே கவனம் செலுத்துங்கள், முஸ்லீமாக வாழுகின்ற ஒருவன் என்ன செய்கிறான் தெரியுமா? முஸ்லீம்களுக்கு மத்தியிலே உருவாக்குகின்றான். ஒரு மோசமான தீமையான பழக்க வழக்கத்தை உருவாக்குகின்றான். உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம், இன்று திருமண வீடுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இன்று பாடசாலைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எத்தனையோ ஆசிரியர்கள் வந்திருப்பீர்கள். மதரசாக்களிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? இன்றைக்கு நான் ஏதாவது ஒரு பெஷனா ஒன்று செய்யணும், என்னுடைய திருமணத்தில் ஒரு பெஷன் வித்தியாசமா செய்யணும், மியூசிக் குரூப்பை கொண்டு வர்றது, சிறுவர்களை அழகாக அணிய அழகாக ஆடைகள் அணிய வைத்து பெண் பிள்ளை.
ஆடை வைப்பது. நேற்று நான் ஒரு குர்ஆன் மதரசாவுடைய நிகழ்ச்சிக்கு பக்கத்தில் அப்படி நடந்து வருகின்ற போது அங்கே கண்டுகொண்ட கவலையான விஷயம் என்ன தெரியுமா? குர்ஆன் மதரசா நடைபெறுகின்ற நிகழ்ச்சி நிரல். எது? குர்ஆன். குர்ஆனை ஓதி அவங்களும் எங்களை போன்று பரிசுகள் கொடுக்கிறார்கள். அங்க என்ன நடைபெறுகிறது தெரியுமா? பாடல்களை போட்டுக்கொண்டு இசை நிகழ்ச்சிகளை வைத்துக் கொண்டு யூதர்களைப் போல, நசாராக்களைப் போல, காவர்களைப் போல அந்த சிறுவர்கள் நடனமாடுகிறார்கள். ஆசிரியர்கள் இதை பார்த்து கொண்டு, அடா பாத்தீங்களா அவருடைய திருமணத்தை பார்த்தீங்களா, சரியான டான்ஸ் பசந்தா இருந்துச்சா, ஆடல் பாடல். எத்தனையோ பாடசாலைகள் என்று இஸ்லாத்தில் வாங்கிக்கோங்க, நான் சீருன்னு வைங்க, எல்லாம் புதுசு தானே. அந்த செஞ்சா ஒரு தீமை கிடைக்கும். அதை தீமையை பார்த்து செஞ்சா அவனுக்கும் ஒரு தீமை கிடைக்கும். அவனுக்கு கிடைக்கக்கூடிய தீமையை போன்று குறைக்காமல் அந்த தீமை இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலமெல்லாம் உங்களுடைய கபர்களுக்கு அந்த தீமைகள் வந்து கொண்டே இருக்கும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் எவ்வளவு தூரம் அந்நிய சமூகத்தின் கலாச்சாரங்களை உள்வாங்குவதிலே நாங்கள் பயந்து கொள்ள வேண்டிய பொறுப்பிலே இருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு வணக்கத்தையும் இஸ்லாமிய மார்க்கத்திலே காட்டி தந்த ஒவ்வொரு அம்சங்களையும் பழக்க வழக்கங்களையும் நாங்கள் செய்கின்ற போது நாங்கள் பிரதானமாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? இஸ்லாம் என்பது தனித்துவமான ஒரு மார்க்கம். இஸ்லாம் என்பது தனித்துவமான ஒரு மார்க்கம். இந்த தனித்துவத்தை ரசூலுல்லாஹ் எவ்வாறு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கணும். ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன், இதே சந்தானிலும் இல்லை, ஹதீஸிலும் இல்லை. நீங்கள் எங்கே எதை எடுத்துக்கொள்ள, அந்த குழந்தைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து துவா செய்து பேரை ரெண்டு ஆடுகளை அறுக்குமாறும் ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு ஆடை அணுக்குமாறும் ரசூல்லா கட்டளையிட்டு இப்படியே ரசூல்லாவுடைய அந்த நடைமுறை வந்து கொண்டிருக்கிறது. இதே சந்தர்ப்பத்திலே முஸ்லிம்களாக வாழுகின்ற நாங்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டும். பிள்ளை வளர்ந்து அந்த பிள்ளை திருமணம் முடிக்கப் போகிறது. சில அம்சங்களை மாத்திரம் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். சரியா நேரத்துக்கு நான் முடிப்பேன், உங்களோட நேரத்துக்கு சுணக்காம நான் முடிப்பேன். நீங்க இந்த பயானை கேட்டுக்கொண்டிருக்கீங்க.
திருமணம் நடைபெறப் போகிறது. ரசூல் என்ன சொன்னார்கள்? அந்நிக்காஹு மின் சுன்னதி. திருமணம் காலத்தில் நான்கு விதமான திருமண வழிமுறைகள் இருந்தன. இந்த திருமண வழிமுறைகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு வழிமுறைகள் அல்ல என்று சொல்லி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் பெண்களை முடித்தார்கள். எனவே நான் என்னுடைய பிள்ளையை திருமணம் முடித்துக் கொடுக்க போகின்றேன். ஒரு ஆண்மகன் நினைக்கின்றான் நான் திருமணம் முடிக்கப் போகின்றேன் என்று சொல்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே எப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த திருமணத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகூடி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரு திருமணத்தில் மிகச்சிறந்த திருமணம் ஐசருபடுகின்ற திருமணமாகும். பெண்களிடத்திலே கைக்கூலி வாங்காதீர்கள். பெண்களிடத்திலே கைக்கூலி வாங்கி ஆண்மகன் திருமணம் முடிக்கிறான் என்றால் அவன் ஆண்மகன் அல்ல. பெண்மகனுக்கு கைக்கூலி கொடுத்து பெண்மகளுக்கு திருமணம் முடியுங்கள். இதுதான் இஸ்லாமிய கலாச்சாரம். கைக்கூலி பெண் சமூகத்திடமிருந்து வாங்கியவர்கள் அதை ஒப்படைக்க வேண்டும். நான் ஒன்றை சொல்லட்டுமா? நான் இன்று ஒரு மௌலவியாக உங்களுக்கு முன்னால் பயான் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறேன். நான் ஓதியது வெலிகமை பாரி அரபிக் கல்லூரியிலே நான் பட்டம் பெற்று மௌலியாக வெளியாயிட்டேன். நம்ம சின்னவங்க தானே, என் உஸ்தாதுமார் தவறு செய்ய மாட்டார்கள். எனக்கு திருமணம் நடைபெறுகிறது. என் வீட்டில் இருப்பவர்கள் திருமணம் பேசி எனக்கு தெரியாமல் என்ன செஞ்சாங்க என்றால் கைக்கூலி ரொக்க பரிசையை வாங்கினார்கள். எனக்கு கடைசி கட்டத்தில் தெரிய வருது, ரொக்க எப்ப கைக்கூலி கொடுக்கப்படுது ஒன்னரை லட்சம்னு நினைக்கிறேன். என் வீட்டில் பெஷர், ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதை என்னுடைய கையிலே கொண்டு வந்து தருவார்கள், எனக்கு திருப்பி கொடுக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அதுவும் கிடைக்கல. இந்த சமயத்தில் தான் நான் இருந்த தசவுப் என்று சொல்கின்ற மோசமான கபறுகளை வணங்குகின்ற ஒரு கொள்கையிலே இருந்தேன். கபறுகளுக்கு போறது, பூமாலை போடுறது, பயாம் பண்றது, சல்லி போடுறது, என்ன பூசுறது, என்று சொல்கின்ற ஒரு பகுதி இஸ்லாமிய மார்க்கத்துக்கு முரணான வழிமுறையில இருந்து அல்லாஹ் திருமணத்துக்கு பின்னால் எனக்கு ஹிதாயத்தை தந்தான். நான் எடுத்த கைக்கூலி எனக்கு கொடுக்கப்பட்டது, என்னுடைய கையினால் நான் பெறவில்லை என்றாலும் வருத்தத்தை கொடுத்து பல ஆண்டுகளாக அதற்காக வேண்டி நான் என்ன செய்தேன், உழைத்து அதைவிட பன்மடங்காக பெருக்கி என்னுடைய என்னுடைய மனைவிக்கு இது உங்களுடைய கைக்கூலிக்கு கூலி தாங்க, பல லட்சங்களாக நான் ஒப்படைத்தேன். நான் ஏன் சொல்கிறேன் என்றால் ஒவ்வொரு ஆண்மகனும் இப்படித்தான் இருக்க வேண்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருமணம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்நிகாஹு, உங்களுடைய திருமணத்தை பரக்கத்து பொருந்தியதாக இருக்க வேண்டுமா? திருமணம் அல்லாஹ்விடத்திலே திருமணமாக ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமா? சாலிஹான குழந்தைகள் பிறக்க வேண்டுமா? சாலிஹான ஒரு சமூகத்தை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? ரசூலுல்லாஹ்வை போன்று திருமணம் செய்யுங்க. அந்நிக்காஹு மின் சுன்னத்தி, என்னுடைய வழிமுறையில் நிக்காஹ் எடுத்துக்கொள்ளுங்கள், கைக்கூலி வாங்காதீர்கள். அந்நிய சமூகத்திடமிருந்து நீங்கள் கடன் வாங்கிய சீர்வரிசை எவ்வளவுதான் சமூகத்திலே சொன்னாலும் சீர்வரிசைகள் இன்று கொண்டு வரப்படுகின்றன. பெண்களை இஸ்தாத் என்று சொல்கின்ற ஆசனத்தில் வைத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் காட்சியாக, காட்சி பொருளாக, இன்னி ரஅய்து குன்ன அக்ஸர அஹ்லின் நார், பெண்களே ஆண்களுக்கு விளங்கக்கூடாது, அதை அழகாக காட்டக்கூடாது, அதை பெஷனா இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தி காட்டுது. ஆடை இல்லாம அல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் எனக்கு முன்னால் பேசியவர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவியலில் சிறந்த பெண்மணிகளாக வாழ்ந்த அந்த பெண்களுடைய அதிகரித்து கிடக்கிறது. என்னுடைய மனைவியை வைத்து பார்க்கிறேன், என்னுடைய தாயை வைத்து பார்க்கிறேன், கொலை கொலையாக அந்த உயிர்களுக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த யூதர்களை அவ்வளவு முஸ்லீம்களோடு கருவறுத்தவர்கள். நாம எல்லாம் என்ன நினைக்க தெரியுமா? யூதர்கள் மோசமானவர்கள், மோசமானவர்கள் என்ற சிந்தனை மட்டும்தான் இருக்கிறது. அவனோடு நீங்கள் வாழுகிறீர்கள், உங்கள் வீட்டுக்குள்ளே அவனை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் ஆடையில் அவனை செருகிக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய கலசானிலே அவனை நுழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதை இன்று நாம் மறந்து விட்டிருக்கிறோம். இன்று வீடு கட்டுவது முதல், வீடு கட்டுறது பெஷன் என்ன? ரசூலுல்லாஹ் எப்படி வீட்டை உருவாக்கினா அது மட்டுமல்ல, இன்று உலகத்தில் எப்படி அமெரிக்காவில் வீடு இருக்கிறது, முன்னால்.
அதை போன்று தலையணை, பெட்ஷீட் விரிப்பது, ஆடைகளை அணி பிஞ்ச பிஞ்ச கலிசரெல்லாம் அணிஞ்சு கொண்டு யூதர்களையும் நசாராக்களையும் நீங்கள் பின்பற்றுவீர்கள். பழகிறது பழக்க வழக்கங்கள் அனைத்துமே ஷிபுரன் பிஷிபுரின், ஷானுக்கு சான், வதிரான் விதராயின், முழத்துக்கு முழம். ரசூலை முழ இது என்ன சொல், உடும்பின் பொந்தில் நுழைந்தார் ரசூலா சொன்னாங்க. அது உதாரணம். நாகரிகம் என்று உடும்பின் பொந்தில் நுழைந்தாலும், கலிசான கிழிச்சாலும், சேத்த கிழிச்சாலும், தலைய வலி முடியுமான அளவு இவ்வாறான விழாக்கள், இவ்வாறான கூட்டங்கள், குர்ஆன் நிகழ்ச்சிகள் பல தனவந்தர்கள் முன்வந்து வயது வந்து பன்னெண்டு வயசுக்கு வந்தா குர்ஆன் ஒரு மதர்சால சேர்த்தா என மாடாக கொண்டு போட்டது. புள்ளையே படிக்க வச்சா எப்படி படிச்சாலும் சரி படிக்க வைக்கிறது, லவ் பண்ணுவா, மோசமான மெசேஜ்களை நாங்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் எங்களுடைய ஒவ்வொரு நடைமுறைகளிலும் நாங்கள் அல்லாஹுடைய தூதர் வாழ்க்கையிலே எடுத்து எங்களுடைய குழந்தைகளுக்கும் அந்த வாழ்க்கையை கொடுப்பதோடு நாங்கள்.